வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் இனிமேல் தொடர்ந்து விலாக் போகலான்னு சொல்லிகிட்டு இருக்கோம். டெய்லி ரொட்டீனான ஒர்க்கு. நம்ம காலையில் எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இன்றைக்கி வந்து ஆட்டுக்குட்டியை வந்து செட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதனால் நம்ம தோட்டத்தில் எதுவும் பண்ண முடியல. அதனால் மழை இப்போ தான் விட்டுருக்கு. அதனால் நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி கம்பு வச்சுருக்கோம். கம்பு ஓட்டுறதுக்காக டிராக்டர் வந்திருக்கு. மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருந்தனால நம்ம தோட்டத்தில் நிறைய புல் வந்துச்சு. இந்த புல் போகிறதுக்காக சரி கம்பு விதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு விதைச்சிட்டா கோழிக்கெல்லாம் குருவிகளுக்கு எல்லாம் பயன்படும்னு சொல்லிட்டு உழவே ஓட்ட முடியல. டிராக்டர்காரன்னா என்னப்பா இவ்வளோ புல்லு அப்படின்னு சொல்லி கேட்டார் நம்மகிட்ட. இதான் சொன்னோம், சரி பார்த்து கொஞ்சம் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். எப்பயுமே நம்ம பார்த்துருப்போம், உழவு ஓட்டுற இடத்துல பார்த்திங்கன்னா காக்கா கொக்கெல்லாம் இருக்கும். இப்போலாம் கொக்கெல்லாம் நம்ம இடம் அழிஞ்சிட்டே வருது. எங்கேயுமே கொக்கே இல்லை. டிராக்டர்காரனாவும் வரேன்னு சொல்லிட்டாங்க. காலையில் தான் கம்பு விதைச்சோம். இந்த பில்லுங்குள்ளார கம்பு விதைச்சிருக்கேன், எங்கேனே தெரில. அவ்வளோ பில்லு. தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்தனால தோட்டத்தில் எதுவும் விதைக்கவே முடியல. ரொம்ப பில்லாயிடுச்சு. சரி கம்பு விதைச்சிடலாம். டிராக்டர்காரன்ட்ட சொன்னோம், 2 உழவு ஓட்டி விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி. சரிப்பா ஓட்டி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் பாருங்கள் ஓட்டிகிட்ருக்காரு. அவரும் கஷ்டப்பட்டு ஓட்டிகிட்ருக்காரு. இவ்வளோ பில்லுலையும் என்னடா பண்ணுறது, கூப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ஓட்டிகிட்ருக்காரு.